வணக்கம் நண்பர்களே. மாசி மாதத்தை கடலாடும் மாதம் என்பார்கள். இந்த மாதத்தில் புண்ணிய நதிகள், கோவில், குளம், கடல் என எங்கு சென்று புனித நீராடினாலும் அது மகத்தான பலனை தருவதுடன் நம்முடைய பல ஜென்ம பாவத்தை போக்கக்கூடியதாகும். கங்கை நதி தன்னுடைய பாவத்தை குறைத்து தன்னுடைய புனித தன்மையை மீட்டெடுக்கும் நாள் இந்த மாசி மகம்தான். இந்த நாளில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் எழுந்தருள்வதாக ஐதீகம். அதனால்தான் இந்த நாளில் நாமும் சென்று நீராடினால் நம்முடைய பாவங்களும் நீங்குவதுடன் கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளின் ஆசியும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் இந்த பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை பெற்ற இந்த நாளில் நாமும் சென்று நீராடி நம்முடைய பாவங்களை போக்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை பெறலாம். இந்த நாளில் கும்பகோணம் மகாமகத்தில் குளத்தில் நீராடுவது மிகுந்த புண்ணியத்தை தரும்.